வணக்கம். பாவக்காயை வறுவல் பண்ணோம், புளிக்குழம்பு வச்சோம். இப்போ பொரியல் பண்ண போகிறோம். ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட தான் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஒரு குட்டியாக ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். காரமெல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். காரம் வேணும்னா பச்சை மிளகாவை அதிகப்படுத்திக்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாவக்காயை குக்கரில் தான் இன்றைக்கி வதக்க போகிறோம். கொஞ்சம் சமையல் எண்ணெய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சமையல் எண்ணெய் எது வேணுமோ, என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, இது பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாவை சேர்த்துடலாம்.
எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டுருவாங்கக்கா.
போட்டுடலாம். இன்றைக்கி என் கூட ஒரு அசிஸ்டன்ட் ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு என் கூட நின்று வேலை பார்க்குறாங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கினா போதும். ஏன்னா இந்த வெங்காயம் பாவக்காயோட சேர்த்து வேற நம்ம வதக்குவோம். அதனால் லேசாக வதங்கின உடனே பாவக்காயும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம நறுக்கி வச்சுருந்த பாவக்காயை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம நம்ம ஊற்றின எண்ணெய் வெளியே வர்ற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம்.
கிண்டுதுங்கக்கா.
கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கி விட்டுருக்கேன். நல்லா பாவக்காய் வதங்கி வந்துடுச்சு.
இருக்கட்டும்.
நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அழகாக வெளியே வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் போல் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது பாவக்காய் நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. இந்த தண்ணி குக்கரை மூடி வச்சோம்னா ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு சிம்மில் அஞ்சு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா பாவக்காய் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். குக்கரை திறந்தாச்சு. சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம். விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றின தண்ணி நல்லா வத்திடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாவக்காய் நல்லா வெந்துருச்சு.
வேக வைக்கும்போதே உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா உப்பு சேர்த்தோன்னே கொஞ்சம் தண்ணி விடும். நல்லா கிளறி விட்டு நல்லா தண்ணியெலாம் வற்றினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். பாவக்காய் பொரியல் அருமையாக வந்திருக்கு. இது சுகர் பேஷண்ட், பிபி இருக்கிறவங்க, கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் மெல்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். பாவக்காய் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணோம்னா. இது மாதிரி பண்ணோம்னா சாஃப்டாக இருக்கும். இது குக்கரில் வைக்காமல் பாத்திரத்துலேயும் வைக்கலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். இது வந்து சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பருப்பு, சாம்பார் இந்த மாதிரி குழம்புகளுக்கும் நல்லா மேட்ச் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீதா சுகுமார் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.